அனைவருக்கும் வணக்கம். நான் தொழில் குரு. இது நம்ம வந்து microgreen home growers community அப்படிங்கிற இந்த குரூப்பினுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஜஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது எல்லாமே கமர்ஷியலாகவே பா பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே கமர்ஷியலாகவே பார்த்துட்ருக்காங்க. அஃப்கோர்ஸ் நம்ம கமர்ஷியலாக தான் பார்க்கணும். அதையும் தாண்டி நமக்கு உண்டான ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டினுடைய ஒரு முதல் துவக்கமாக நாங்கள் இதை பார்க்குறோம். அதாவது மைக்ரோக்ரீனை வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற கட்டத்துக்கு முன்னால் அதை நீங்களே ஒரு தடவை முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கோம். அதுக்கு அஃபிஷியலாக ம microgreen சீட் ஸ்டோர் அப்படிங்கிறது ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல் microgreens growing கிட் அப்படிங்கிறது ஒன்று பண்ணியிருக்கோம். அதன்படி நீங்கள் க்ரோயிங் கிட் வாங்கியிருக்கீங்க. வாங்கிட்டு இந்த குரூப்பில் வந்துட்டு ஜாயின் ஆகிருக்கீங்க. இது உங்களுக்கு உண்டான ஒன் மந்த்து சப்ஸ்கிரிப்ஷனை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்கறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டு. ஸோ நம்மளோட இந்த என்டையர் ப்ராசஸ்ஸு எஜுகேஷன் அப்படிங்கிறத ப்ராசஸை மிஸ்டர் விக்னேஷ் அப்படிங்கிறவர் நமக்காக இந்த செஷன்ஸை வந்து கண்டக்ட் பண்ண போகிறாரு. வழக்கமாக திங்கள், புதன், வெள்ளி சாயந்தரம் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியானது நடக்கும். லைவில் வாய்ஸ் நோட் போடுவோம். லைவ் மீன்ஸ் இங்கே நாங்கள் இருப்போம், நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய இந்த ஆடியோக்கு அப்புறமேலு நம்மளுடைய ட்ரெயினர் வந்து உங்களுக்கு ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாரு. அதற்கப்புறமேலு உங்கள் கையில் இருக்கக்கூடிய க்ரோ கிட்டு, அந்த க்ரோ கிட்டில் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவார். அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவார். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடியோ இதில் போடக்கூடிய வீடியோஸு எல்லாமே ஒன் மந்த்துக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் எவரி மந்த்து டெலீட் ஆகிடும். அதனால் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இதை எதுவுமே நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ண முடியாது. இது என்ன காரணம்னா, நீங்கள் ஆக்டிவாக பண்ணினாலும் இல்லையா அப்புறமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம ஜஸ்ட் லைக் that விட முடியாதுங்கிறதுனால அந்த மாதிரியான சிஸ்டம் வந்து வச்சுருக்கோம். எப்படியா இருந்தாலும் உங்கள் கூட நாங்கள் சப்போர்ட்டில் இருப்போம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய க்ரோ கிட்டு பதினெட்டு முறை நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிட்டை வந்து கொடுத்துருக்கோம். இந்த கிட்டு நாங்கள் கலெக்ட் கனெக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு டிசைன் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியான எஃபர்ட்லாம் போட்டோம் அப்படிங்கிற முதற்கொண்டு உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம செஷனுக்குள்ளார போகலாம். Thank you.